சமூக ஒடுக்குமுறைக்கு எதிராக கிளர்ந்தெழுந்து மாபெரும் வெற்றி பெற்ற வைக்கம் போராட்டத்தின் நூற்றாண்டு விழா கொண்டாட்டங்கள் தொடங்குகின்றன. வைக்கம் என்ற பெயரை உச்சரிக்கும் போதே உடனடியாக நம் கண்முன் தோன்றும் உருவம் தந்தை Periyar. இன்று கேரளாவில் உள்ள அன்றைய திருவிதாங்கூர் சமஸ்தானத்திற்குட்பட்டிருந்த வைக்கத்துக்கு தமிழ்நாட்டில் இருந்து சென்று மக்களை திரட்டி உறுதியான போராட்டம் நடத்தி வெற்றியும் பெற்றார் Periyar. வைக்கம் போராட்டம் நிகழ்ந்த காலத்தில் பெரியாரை வைக்கம் வீரர் என குறிப்பிட்டார் திரு we. Kalyanasundaram. அந்த பட்டம் வரலாற்றில் என்றென்றுமாய் நிலைத்துவிட்டது. வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த வைக்கம் போராட்டம் நிகழ்ந்த இடம் கேரளாவில் இருந்தாலும் அது தமிழ்நாட்டிலும் இந்திய அளவிலும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. இந்தியாவில் தீண்டத்தகாதவர்களாக கருதப்பட்ட மக்களுக்காக நடைபெற்ற மிக முக்கியமான நிகழ்வு என வைக்கம் போராட்டத்தை குறிப்பிடும் அண்ணல் அம்பேத்கர் மகத் குளத்தில் குடிநீர் எடுக்க உரிமை கோரிய போராட்டத்திற்கு உத்வேகம் அளித்ததாகவும் கூறுகிறார். இன்றைக்கும் சமூக நீதி போராட்டத்தின் மகத்தான அடையாளமாக திகழ்கிறது வைக்கம் போராட்ட வரலாறு. அந்த வரலாற்றை விவரிக்கிறது இந்த சிறப்பு தொகுப்பு. 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் மொத்த இந்தியாவும் ஆங்கிலேய ஆதிக்கத்தின் நேரடி கட்டுப்பாட்டின் கீழ் இருந்த நிலையில் திருவிதாங்கூர் சமஸ்தானம் ஆங்கிலேயரின் நேரடி கட்டுப்பாட்டில் இல்லை. அங்கு இந்து சனாதன தர்மத்தின் அடிப்படையிலான ஆட்சி நடைபெற்றது. சனாதனத்தின் அடிப்படையில் மக்கள் சவர்ணர் என்றும் அவர்ணர் என்றும் பிரிக்கப்பட்டனர். நம்பூதிரிகள் மற்றும் சத் சூத்திர பிரிவினர் சவர்ணர்கள் என்றும், ஈழவர், புலையர், தீயர் உள்ளிட்ட ஏனைய சமூகத்தினர் வர்ண முறைக்கு அப்பாற்பட்டவர்களாக கருதப்பட்டு அவர்ணர்கள் என்றும் பிரிக்கப்பட்டனர். அவர்ணர்கள் எனப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிரான கொடுமைகள் ஏராளமாக நடைபெற்றன. ஏராளமான தடைகள் விதிக்கப்பட்டன. சாதி கொடுமையால் ஒடுக்கப்பட்ட சமூகங்களைச் சேர்ந்த மக்கள் அதிகம் பாதிக்கப்பட்ட பகுதியாக திருவிதாங்கூர் சமஸ்தானம் இருந்தது. இன்றைய கேரளத்தின் பெரும் பகுதியையும் கன்னியாகுமரி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களின் பகுதிகளையும் உள்ளடக்கியிருந்தது திருவிதாங்கூர் சமஸ்தானம். திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் மன்னர்களும் நம்பூதிரிகளும் நாயன்மார்களும் சேர்ந்து கொண்டு தாழ்த்தப்பட்ட மக்களை விலங்குகளை விட இழிவாக நடத்தினர். 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் வெடித்தது வைக்கம் போராட்டம். மகாத்மா காந்தியின் தலைமையில் விடுதலை போராட்டம் நாடு முழுவதும் தீவிரமாக நடைபெற்று வந்த காலம் அது. அரசியல் செயல்பாடுகளில் மட்டுமே கவனம் செலுத்தி வந்த இந்திய தேசிய காங்கிரஸ் இயக்கம் மகாத்மா காந்தியின் வருகைக்கு பிறகு சமூக பிரச்சனைகளிலும் குறிப்பாக தீண்டாமை கொடுமைகளுக்கு எதிராகவும் தலையிட்டது. அதன் விளைவாக திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் நிலவி வந்த வைக்கம் கொடுமையும் வெளிச்சத்திற்கு வந்தது. காங்கிரஸ் இயக்கத்தின் தலைவராக இருந்த காந்தியின் அனுமதியை பெற்று தொடங்கப்பட்டது வைக்கம் போராட்டம். அன்றைய திருவிதாங்கூர் சமஸ்தானத்தின் வைக்கத்தில் சிவன் கோவிலை சுற்றியுள்ள தெருக்களில் ஈழவர், புலையர், தீயர் உள்ளிட்ட தாழ்த்தப்பட்டோர் நடக்க தடை விதிக்கப்பட்டிருந்தது. தடையை நீக்கி தாழ்த்தப்பட்ட மக்கள் கோயில் தெருக்களை பயன்படுத்துவதற்கான உரிமை கோரி வெடித்ததுதான் வைக்கம் போராட்டம். காங்கிரஸ் முன்னணி தலைவராக இருந்த டி.கே. மாதவன் முன்முயற்சியில் கிளர்ந்த வைக்கம் போராட்டத்தை முறையாக தொடங்கி வைத்தனர் கேரள காங்கிரஸ் தலைவர்களாக இருந்த கே.பி. கேசவமேனன் மற்றும் ஜார்ஜ் ஜோசப். இந்த விவகாரம் குறித்து டி.கே. மாதவன் தொடக்கத்திலேயே, அதாவது 1921ஆம் ஆண்டு திருநெல்வேலிக்கு வந்த மகாத்மா காந்தியிடம் விவாதித்தார். இந்துக்கள் நடமாடக்கூடிய பகுதி என சொல்லப்படும் பகுதியில் கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் கூட நடமாடக்கூடிய நிலையில் தாழ்த்தப்பட்ட பிரிவைச் சேர்ந்த இந்துக்கள் மட்டும் நடமாட முடியாதது மிகுந்த வேதனை அளிப்பதாக தெரிவித்தார் டி.கே. மாதவன். கோயிலை சுற்றி தடை செய்யப்பட்டுள்ள தெருக்களில்தான் நீதிமன்றம், பதிவுத்துறை அலுவலகம் போன்ற முக்கிய அரசு அலுவலகங்கள் இருப்பதால் தீண்டப்படாத மக்கள் அரசு அலுவலகங்களை அணுக முடியாத நிலை இருப்பதையும் விவரித்து இதற்கு எதிராக போராட வேண்டியது அவசியம் என காந்தியிடம் வலியுறுத்தினார் டி.கே. மாதவன். தீண்டாமை கொடுமையின் தீவிரத்தை புரிந்து கொண்ட காந்தி போராட்டத்திற்கும் ஒப்புதல் அளித்தார். அதே நேரத்தில் வைக்கம் போராட்டத்தில் வேற்று மதத்தினர் பங்கேற்பதை விரும்பாத காந்தி ஜார்ஜ் ஜோசப் போன்றவர்களை பங்கேற்க வேண்டாம் என்றும் அறிவுறுத்தினார். 1924ஆம் ஆண்டு மார்ச் முதல் நாளன்று வைக்கம் உரிமை போராட்டம் குறித்த அறிவிப்பு வெளியிடப்பட்டாலும் உள்ளூர் சூழல் காரணமாக அது ஒத்திவைக்கப்பட்டு 1924 மார்ச் 30ஆம் தேதி கேரள காங்கிரஸ் போராட்டத்தை தொடங்கியது. போராட்டம் தொடங்குவதற்கு முன்பே வைக்கம் கோயிலை சுற்றியுள்ள தெருக்களில் பொதுமக்கள் நடமாட தடை விதிக்கப்பட்டு மீறுவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரித்தது திருவிதாங்கூர் சமஸ்தானம். தடையை மீறி திட்டமிட்டபடி தொடங்கியது போராட்டம். கேரள காங்கிரஸ் சார்பில் களமிறங்கிய போராளிகள் அனைவரும் சிறையில் அடைக்கப்பட்டதால் தலைவர்களின்றி தடுமாறியது போராட்டம். போராட்டத்தை வழிநடத்த தலைவர்களை அனுப்பி வைக்க வேண்டும் என காந்தி மற்றும் ராஜாஜிக்கு கடிதம் எழுதிய கேரள காங்கிரஸ் மூத்த தலைவர் ஜார்ஜ் ஜோசப் வைக்கம் வந்து போராட்டத்திற்கு தலைமையேற்க வேண்டும் என கேட்டு தந்தை பெரியாருக்கு கடிதம் எழுதினார். ராஜாஜியோ திருவிதாங்கூர் சமஸ்தானத்தை எதிர்த்து போராடுவதால் எந்த பலனும் ஏற்பட போவது இல்லை, Periyar போன்றவர்கள் ஒரு வருடம் சிறையில் அடைபடுவதால் என்ன பிரயோஜனம், நீங்கள் விரும்புகிறபடி முக்கியஸ்தர்களை அங்கு அனுப்பிவிட்டால் இங்கு கதர் வேலையையே நிறுத்த வேண்டி வரும், உங்கள் யோசனை புத்திசாலித்தனமாக இல்லை என கூறி அவர்கள் கோரிக்கையை மறுத்துவிட்டார்.
அதே நேரத்தில் தொடர் பணிகளுக்கு இடையேயும் உடல் நலம் பாதிக்கப்பட்டிருந்த நிலையிலும் வைக்கம் போராட்டத்தின் முக்கியத்துவத்தை உணர்ந்து வைக்கம் நோக்கி புறப்பட்டார் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக இருந்த Periyar.
வைக்கத்துக்கு போய் அங்கே தலைமை தாங்கி போராடுறாரு. அங்கே தினமும் நடக்கிற போராட்டம். 3 பேர் வந்து தினமும் அந்த தடை செய்யப்பட்ட இடத்துல போய் நின்று அந்த தடையை எனக்கு நீக்குங்க, நாங்கள் போகிறோம், மேலே போகிறோம் அப்படின்னு ஒரு அனுமதி கேட்கறது மாதிரியான ஒரு நிலை. அதுதான் அந்த சத்தியாகிரகம் அப்படிங்கிற அந்த முறை. இது வந்து அந்த மார்ச் 30லேருந்து தொடர்ந்து இது நடந்துக்கிட்டே வருது. இவங்களெல்லாம் அரச கைது பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் Periyar போன பிறகு அங்கே இருந்து அவர் வந்து இந்த போராட்ட ஏற்பாடுகளை பண்ணுறார். அவரே சில சமயம் வந்து போராட்டத்துக்கு தலைமை தாங்கி நடத்துகிறார். இது வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. மக்களோட எழுச்சி வந்து அதிகமாக ஆயிடுது. Periyar வந்து பல இடங்கள்லையும் போய் பேசுகிறார். வைக்கத்தில் பேசுகிறாரு, சேத்தலையில் பேசுகிறாரு, கோட்டயத்தில் பேசுகிறாரு. இதெல்லாம் பேச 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 என்ன ஆகிடுதுன்னு சொன்னால் இது வந்து அதிகமாகிடுது, மக்களோட ஆதரவு அதிகமாகிடுது.
1924 ஏப்ரல் 13ஆம் தேதி வைக்கம் சென்றார் Periyar. வைக்கத்துக்கு Periyar சென்றவுடன் கைது செய்யப்படுவார் என எதிர்பார்க்கப்பட்ட நேரத்தில் சமஸ்தானத்தின் மூத்த அதிகாரிகள் அவரை வரவேற்க காத்துக் கொண்டிருந்தனர். திருவிதாங்கூர் சமஸ்தானத்திற்கு வரும் பெரியாரை வரவேற்று வேண்டிய உதவிகளை செய்து கொடுக்க வேண்டும் என மன்னர் உத்தரவிட்டிருந்ததால் அவர்கள் அங்கு வந்திருந்தனர். அதற்கு காரணம், திருவிதாங்கூர் மன்னர் டெல்லிக்கு செல்லும் போதெல்லாம் ஈரோட்டில் உள்ள பெரியாரின் வீட்டிலேயே தங்கிவிட்டு செல்வது வழக்கம். இதனை அறிந்த Periyar மன்னரின் வரவேற்பை ஏற்க மறுத்து, நான் சமஸ்தானத்தின் விருந்தினராக வரவில்லை, சமஸ்தானத்தில் நிலவும் கொடுமையை எதிர்த்து போராட வந்திருக்கிறேன் என்று கூறினார். வைக்கம் போராட்டத்திற்கு பெரியாரின் வருகை புதிய உத்வேகத்தை அளித்தது. வைக்கத்தை சுற்றியிருந்த கிராமங்களிலும் சேர்த்தலை, வர்க்கலை, கோட்டயம் போன்ற நகரங்களிலும் தொடர் பிரச்சாரத்தை மேற்கொண்டார் Periyar. தெற்கே திருவனந்தபுரம், நாகர்கோவில், பின்னாளில் வைக்கம் வரை பெரியாரின் பிரச்சாரம் நீண்டது. பெரியாரின் வீரியம் மிகுந்த பேச்சு மக்களின் மனசாட்சியை தட்டி உலுக்கி போராட்டத்திற்கு உத்வேகத்தை தந்தது. ஒரு நாள் அல்ல, இரு நாள் அல்ல, 603 நாட்கள் தொடர்ச்சியாக நடைபெற்றது வைக்கம் போராட்டம். தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு தடை செய்யப்பட்ட சாலைகளில் நாள்தோறும் சத்தியாகிரக போராட்டம் நடைபெற்றது. போலீசாரின் தரக்குறைவான வசவுகளும் தடியடிகளும் மட்டுமின்றி ஆதிக்க சாதியினர் ஏற்பாடு செய்த அடியாட்கள் கூட்டமும் தாக்குதல் நடத்தியது. தாக்குதலை கண்டித்து போராட்டக்காரர்கள் தொடர் உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கினர். இந்த தகவல் கிடைத்தவுடன் மகாத்மா காந்தி அளித்த அறிவுறுத்தலின் அடிப்படையில் உண்ணாவிரதம் விலக்கிக் கொள்ளப்பட்டு அறப்போராட்டம் அங்கு தொடர்ந்தது. போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மீது கொடூரமான தாக்குதல்கள் நிகழ்த்தப்பட்டன. பல பகுதிகளில் போராட்டக்காரர்களுக்கும் உயர் சாதியினர் ஏற்பாடு செய்த அடியாட்களுக்கும் இடையே அடிதடி மோதல் வெடித்தது.
பெரியாரின் பேச்சு போராட்டத்தை இன்னும் வேகப்படுத்தியது. மன்னரை எதிர்த்து பேசக்கூடாது என்ற திருவிதாங்கூர் சமஸ்தான மரபை உடைத்தெறிந்தார் Periyar. நாடு என்ன உங்க அப்பன் வீட்டு சொத்தா என மன்னரை நோக்கி கேட்டார் Periyar. கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் நடக்கின்ற தெருக்களில் இந்துக்களான ஈழவ சமூகத்தினர் நடக்கக்கூடாதா என போராட்டக் குழுவினர் கேட்டபோது வேண்டுமானால் அவர்களையும் தடுத்து விடுகிறோம் என்றார்கள் அதிகாரிகள். எங்களுக்கு பசிக்கிறது என்றால் சாப்பிட்டுக் கொண்டிருப்பவர்களின் உணவை பறித்து விடுகிறோம் என்பதா என ஆவேசமடைந்தார் Periyar. உடலில் கழிவை சுத்தப்படுத்தும் இடதுகையை வீட்டில் வைத்துவிட்டா கோயிலுக்கு செல்கிறோம் என்றும் கேட்டார் Periyar. பெரியாரின் கேள்விகளாலும் பரப்புரையாலும் போராட்டம் இன்னும் தீவிரமடையத் தொடங்கியது. போராட்டத்தில் பங்கேற்ற அனைவரையும் கைது செய்ய முயன்றது அரசாங்கம். வைக்கம் சென்ற 15வது நாளில் Periyar பேசக்கூடாது என தடை விதித்தது திருவிதாங்கூர் சமஸ்தானம். கோட்டயம் மாவட்டத்திற்குள் Periyar நுழையவே கூடாது என தடை போட்ட அரசாங்கம் பின்னர் அந்த தடையை கொல்லம் வரை நீட்டித்தது. அத்தனை தடைகளையும் மீறி தொடர்ந்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வந்த பெரியாரை கட்டுப்படுத்த முடியாமல் கைது செய்தது அரசாங்கம். நீதிமன்றத்தில் விசாரணை நடைபெற்ற போது இந்த நீதிமன்றத்தில் நியாயம் கிடைக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இல்லை, என்ன தண்டனை அளித்தாலும் ஏற்க தயாராக இருக்கிறேன் என்றார் Periyar. இதையடுத்து 1924 மே 22ஆம் தேதி பெரியாருக்கு ஒரு மாதம் சிறை தண்டனை விதித்தது நீதிமன்றம். 7 நாட்கள் வைக்கத்திலும் பின் ஆறுக்குட்டி சிறையிலும் அடைக்கப்பட்டார் Periyar.
ஆங்காங்கு சென்று மக்கள் மத்தியிலே இந்த கொடுமைகளையும் நியாயங்களை எடுத்து வேக வேகமாக பேசினார்கள். இடையிலே தந்தை Periyar அவர்கள் மகாத்மா காந்தி அவர்களுக்கும் கூட தெளிவாக ஒரு பதில் எழுதினார்கள். இங்கே மிருகங்களெல்லாம் நடந்து போகின்றன, மனிதர்களுக்கு நடக்க வாய்ப்பில்லை என்றால் இதை கேலி செய்ய மாட்டார்களா? ஆகவே தான் இந்த பணியை நான் எடுத்து செய்ய வேண்டிய அவசியத்தில் இருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அவர்கள் இந்த பணியை தொடர்ந்தார்கள். தொடர்ந்த நேரத்தில் முதல் முறையாக தண்டிக்கப்பட்டது. அவர்களுக்கு சில வாரங்கள் கொடுத்து அதிலே விடுதலை செய்தார்கள். ஆனால் அடுத்தபடியாக அவர் வெளியே வந்தவுடனே, நான் மீண்டும் இது முடிகிற வரையிலே ஊருக்கு போவதாக இல்லை, மீண்டும் இந்த மறியலை, இந்த சத்தியாகிரகத்தை நான் தொடரத்தான் செய்வேன் என்று அவர்கள் வேக வேகமாக எல்லா ஊர்களிலுமே பிரச்சாரம் செய்தார்கள். அவர்களோடு மிக முக்கியமாக இருக்கக்கூடிய வகையில் இந்த பிரச்சாரத்திற்கு ஐயாமுத்து போன்றவர்கள், இன்னும் ஏராளமான தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியை சார்ந்தவர்கள், நாகர்கோயிலில் டாக்டர் எம்பெருமாள் போன்றவர்கள், இப்படி எல்லாம் வந்தார்கள்.
திருவிதாங்கூர் சமஸ்தானத்தை விட்டு வெளியேற வேண்டும் என்ற நிபந்தனையுடன் ஆறுக்குட்டி சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டதால் ஈரோட்டுக்கு செல்வார் என அரசாங்கம் எதிர்பார்த்த நிலையில் சிறையிலிருந்து நேரடியாக வைக்கம் சென்றார் Periyar. படகுத்துறையிலிருந்து தொண்டர்கள் புடைசூழ ஊர்வலமாக அழைத்து வரப்பட்டார் Periyar.
கோட்டயம் மாவட்டத்திற்குள் நுழைய நடைமுறையில் இருக்கும் பிரவேச தடை ஆணைக்கு பணியப்போவது இல்லை என அறிவித்து அரசாங்கத்தின் அச்சுறுத்தலையும் பொருட்படுத்தாமல் தொடர்ந்து போராட்டங்களையும் பிரச்சாரத்தையும் தொடர்ந்தார் Periyar. ஜூன் 21ஆம் தேதி விடுதலையான பெரியாரின் செயல்பாடுகளால் மக்களிடம் விழிப்புணர்வு அதிகரிக்க தொடங்கிய நிலையில் அடுத்த 27வது நாளில் ஜூலை 18ஆம் தேதி பெரியாரை மீண்டும் கைது செய்தது அரசாங்கம். ஒரு மாதம் சிறை தண்டனை விதித்ததும் பெரியாரின் நடவடிக்கையில் மாற்றம் இல்லை என்பதை சுட்டிக்காட்டி பெரியாருக்கு 4 மாதங்கள் கடுங்காவல் தண்டனை விதித்தது நீதிமன்றம். சில நாட்கள் வைக்கம் காவல் நிலைய சிறையிலும் பின்னர் திருவனந்தபுரம் மத்திய சிறையிலும் அடைக்கப்பட்டார் Periyar. தண்டனை காலத்தின் போது அரசியல் கைதிக்கான அங்கீகாரம் அளிக்கப்படாமல் சாதாரண கைதிகளைப் போல தொப்பியும் காலிலே சங்கிலி விலங்கும் கழுத்திலே கைதி எண் குறிக்கப்பட்ட மரப்பலகையும் பெரியாருக்கு மாட்டிவிடப்பட்டதற்கு கடும் கண்டனங்கள் எழுந்தன. பெரியாருக்கு கடுங்காவல் தண்டனை விதிக்கப்பட்டதும் அவர் நடத்தப்படும் விதமும் எந்த வகையிலும் நியாயப்படுத்த முடியாதது என இந்து பத்திரிகையில் எழுதினார் ராஜாஜி. பெரியாரின் தகுதியை பற்றி அறியாமல் திருவிதாங்கூர் சமஸ்தானம் தவறிழைப்பதாக அதில் ராஜாஜி குறிப்பிட்டார். இதற்கிடையே இன்னொரு நிகழ்வும் திருவிதாங்கூரில் அரங்கேறியது. வைக்கம் கோயிலில் வைக்கத்தப்பனுக்கு அபிஷேகம் செய்து பூக்கட்டி வைத்து தாழ்த்தப்பட்ட பிரிவினரை தெருக்களில் அனுமதிக்கலாமா என உத்தரவு கேட்டார்கள் உயர் சாதியினர். தெருக்களில் அனுமதிக்கலாம் என உத்தரவு கொடுத்தாராம் வைக்கத்தப்பன். வைக்கத்தப்பனுக்கு சக்தி குறைந்து விட்டதாக கூறிய நம்பூதிரிகள் ஹோமம் வளர்த்து உத்தரவு கேட்டுள்ளனர். தொடர்ந்து 3 நாட்கள் இவ்வாறு உத்தரவு கேட்க 3 நாட்களும் தாழ்த்தப்பட்ட சமூகத்தினரை தெருக்களில் அனுமதிக்கலாம் என்று வைக்கத்தப்பன் உத்தரவு கொடுத்ததாக கூறப்படுகிறது. இதை கண்டு கொதித்து போன நம்பூதிரிகள் அடுத்த கட்ட யாகத்துக்கு தயாராகினர். வைக்கம் போராட்டத்தை தீவிரப்படுத்தும் Periyar அழிய வேண்டும் என நம்பூதிரிகளும் சில வைதிகர்களும் இணைந்து சத்ரு சங்கார யாகம் என்ற யாகத்தை நடத்தினார்கள். யாகம் நடத்தும் போது புறப்படும் பூதம் சிறையில் இருக்கும் பெரியாரை கழுத்தை நெரித்து கொன்றுவிடும் என நம்பூதிரிகள் கூறினார்கள். பெரியாரை கொல்வதற்காக யாகம் நடத்தப்பட்ட நிலையில் எதிர்பாராத விதமாக திருவிதாங்கூர் மன்னர் உயிரிழந்தார். அவர்கள் நடத்திய யாகம் மன்னருக்கு எதிராகவே திரும்பிவிட்டதாக சிறை கைதிகள் சொன்னபோது, நம்மை கொல்ல யாகத்தை நம்பியது எவ்வளவு பெரிய மூட நம்பிக்கையோ அதைவிட பெரிய மூட நம்பிக்கை யாகம் நடத்தியதால் தான் மன்னர் உயிரிழந்தார் என கூறுவது என்றார் Periyar. மன்னர் மறைவுக்கு பிறகு திருவிதாங்கூர் சமஸ்தானத்துக்கு பொறுப்பு மன்னராக அரசி சேதுலட்சுமி பாய் பதவியேற்றதை அடுத்து Periyar உள்ளிட்ட போராட்டக்காரர்கள் விடுவிக்கப்பட்டனர். 603 நாட்கள் நடைபெற்ற போராட்டத்தில் 67 நாட்கள் களத்திலும் 74 நாட்கள் சிறையிலும் என 141 நாட்கள் நேரடியாக பங்களித்தார் Periyar. 1.5 மாதங்களுக்கு மேல் சிறையில் இருந்த Periyar விடுதலைக்கு பிறகும் மீண்டும் வைக்கம் நோக்கிச் சென்றார்.
நெடுங்கணா, நாகர்கோவில் போன்ற பகுதிகளில் 10 நாட்களுக்கு மேல் பிரச்சாரம் செய்துவிட்டு ஈரோட்டிற்கு திரும்பினார் Periyar. அதற்காகவே காத்திருந்தது போல தேச துரோக வழக்கில் பெரியாரை கைது செய்தது ஆங்கிலேய காவல்துறை. மீண்டும் வைக்கத்துக்கு Periyar சென்றுவிடக் கூடாது என்பதற்காகவே தமிழ்நாட்டில் கைது செய்யப்பட்டார் Periyar. வைக்கம் போராட்டத்தில் Periyar தான் மட்டும் கலந்து கொள்ளாமல் 50க்கும் மேற்பட்ட தொண்டர்களையும் அழைத்துச் சென்று பங்கெடுக்க வைத்தார். பெரியாரின் குடும்பமே போராட்டத்தில் பங்கேற்றது. பெரியாரின் மனைவி நாகம்மையார், சகோதரி கண்ணம்மாள் மற்றும் உறவினர்களான லட்சுமியம்மாள், மாரக்காயம்மாள் என பலரும் அதில் பங்கேற்றனர். பெரியாரோடு சென்ற எஸ். ராமநாதன் சத்தியாகிரக ஆசிரமத்திற்கு தலைமையேற்று நடத்திச் சென்றார். தமிழ்நாட்டிலிருந்து சந்தானம், தங்கப்பெருமாள் பிள்ளை, ஸ்ரீனிவாச ஐயங்கார், கோவை ஐயாமுத்து, வரதராஜுலு நாயுடு, ஐயாக்கண்ணு போன்றோரும் வைக்கம் சென்று போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்தனர். 1924 மே 15ஆம் தேதி வைக்கம் சென்ற நாகம்மையார் தொடர்ந்து 4 மாதங்கள் சுற்றுவட்டார கிராமங்களுக்கு சென்று பரப்புரை மேற்கொண்டார். தொடர்ந்து போராட்டம் பல்வேறு கட்டங்களாக தொடர்ந்து கொண்டே இருந்தது. போராட்டம் உச்ச கட்டத்தை எட்டிய 1924ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் பெல்காமில் காங்கிரஸ் கட்சியின் மாநாடு கூடியது. மாநாட்டில் Periyar, டி.கே. மாதவன் உள்ளிட்ட தலைவர்கள் கலந்து கொண்டனர். வைக்கத்தில் நிலவிய தீண்டாமை கொடுமைக்கு எதிராகவும், கொடுமைக்கு எதிராக போராடிய போராட்டக்காரர்களுக்கு ஆதரவாகவும், போராட்டக்காரர்களின் கோரிக்கைகளை திருவிதாங்கூர் சமஸ்தான அரசு ஏற்க வேண்டும் என வலியுறுத்தியும் சிறப்பு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. பெல்காம் காங்கிரஸ் மாநாட்டில் வைக்கம் போராட்டம் தொடர்பான சிறப்பு தீர்மானத்தை மகாத்மா காந்தியே முன்மொழிந்து நிறைவேற்றம் செய்தார். இதனால் வைக்கம் போராட்டம் குறித்த செய்திகள் இந்தியா முழுவதும் சென்றடைந்தது. போராட்டத்தை முடித்துக் கொள்ளுமாறு அகில இந்திய காங்கிரசிடம் கேட்டது திருவிதாங்கூர் சமஸ்தானம். திருவிதாங்கூர் சமஸ்தானத்திற்கு பேச்சுவார்த்தைக்கு சென்ற காந்தி பொது வாக்கெடுப்பு உள்ளிட்ட சில தீர்வுகளை முன்வைத்தார். காந்தியின் ஆலோசனைகளை நம்பூதிரிகள் ஏற்க மறுத்த போது கோயிலை சுற்றியுள்ள தெருக்களில் தாழ்த்தப்பட்ட மக்கள் நடமாடக்கூடாது என சாஸ்திரங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளதா என கேள்வி எழுப்பினார் காந்தி. அதற்கு சனாதனம் சாஸ்திரத்தை மட்டுமின்றி சம்பிரதாயங்களையும் சார்ந்துள்ளது. கோயில் தெருக்களில் தாழ்த்தப்பட்டவர்கள் நடமாடக்கூடாது என்பது சம்பிரதாயம் என்று பதிலளித்தனர் நம்பூதிரிகள். பேச்சுவார்த்தை தோல்வியடைந்த நிலையில் கேரள சமூக நீதி இயக்கத்தின் முன்னோடியான நாராயணகுருவை சந்தித்தார் காந்தி. அதே நேரத்தில் திருவிதாங்கூர் அரசு சார்பில் காந்தியிடம் ஒரு கேள்வி முன்வைக்கப்பட்டது. இப்போது கோயில் தெருக்களில் நுழைய அனுமதித்தால் தொடர்ந்து கோயிலுக்குள்ளும் கருவறைக்குள்ளும் அவர்கள் நுழைய முயற்சிப்பார்கள், அதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதே அந்த கேள்வி. அரசின் கேள்வி குறித்து Periyar உள்ளிட்ட பலரிடமும் ஆலோசனை செய்தார் காந்தி.
அப்போது கோயில் அனைவருக்கும் பொதுவானது என்பது எனது கருத்தாக இருந்தாலும் இந்த போராட்டம் வைக்கம் கோயில் தெருக்களில் அனைவரையும் நடமாட அனுமதிக்க வேண்டும் என்பதுதான். தெருக்களில் அனைவரும் நடமாட அனுமதி அளிக்கப்பட்டால் வைக்கம் போராட்டத்தை முடித்துக் கொள்ளலாம், மற்ற பிரச்சனைகளை வரும் நாட்களில் பரிசீலிக்கலாம் என்றும் Periyar தெரிவித்தார். ஆனால் அதன் அடிப்படையில் ஒப்பந்தம் எதுவும் கையெழுத்தாகவில்லை என்ற போதும் படிப்படியாக நடமாட்ட தடையை நீக்குவதாக திருவிதாங்கூர் சமஸ்தான அரசி உறுதியளித்தார். இதையடுத்து முதல் கட்டமாக 1925 ஜூன் மாதத்தில் காவல்துறையின் கட்டுப்பாடுகள் அங்கு விலக்கிக் கொள்ளப்பட்டது. 1925 நவம்பர் மாதம் குறைந்தபட்ச சமரசத்துடன் வைக்கம் போராட்டம் முடிவுக்கு வந்தது. முதலில் தடை செய்யப்பட்ட 4 தெருக்களில் 3 தெருக்களை தாழ்த்தப்பட்ட மக்கள் பயன்படுத்த அனுமதி அளிக்கப்பட்டது. பின்னர் அனைத்து தெருக்களும் அனைத்து மக்களுக்குமானதாக திறக்கப்பட்டது. வைக்கம் போராட்டத்தின் வெற்றி கொண்டாட்டத்திற்கு தலைமை தாங்க தந்தை Periyar அழைக்கப்பட்டார். வெற்றி விழாவில் கேரளாவுக்கு வெளியே இருந்து கலந்து கொண்ட ஒரே தலைவர் Periyar மட்டும்தான். 4000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட விழாவில் பேசிய Periyar, தெருவில் நடக்க உரிமை கோரியவர்களை சிறையில் அடைத்த அரசாங்கம் தெருவில் நடப்பதற்கு இப்போது கையை பிடித்து அழைத்துச் செல்ல முன்வந்திருப்பது சத்தியாகிரகத்திற்கு எவ்வளவு சக்தி இருக்கிறது என்பதையே உணர்த்துகிறது என்று தெரிவித்தார். நாய் பன்றிகள் நடமாடும் தெருவில் நாம் நடக்க வேண்டும் என்பதற்காக போராடவில்லை, மனிதனுக்கு மனிதன் வேறுபாடு இருக்கக்கூடாது என்பதற்காகவே போராடினோம் என்றார் Periyar. வைக்கம் தெருக்களில் நிரூபிக்கப்பட்ட விடுதலையை கோயிலுக்குள்ளும் நிரூபிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார் Periyar. வைக்கம் போராட்டத்திற்கு எதிராக இருந்தவர்கள் பிராமணர்களே தவிர அரசாங்கம் கிடையாது என்பதை அரசாங்கமே நிரூபித்து விட்டதாகவும் Periyar தெரிவித்தார். தீண்டாமைக்கு எதிரான வரலாற்று சிறப்புமிக்க இந்த போராட்டத்தில் தோள் சீலை போராட்டத்தைப் போல தீண்டாமை கொடுமையால் பாதிக்கப்பட்டவர்கள் மட்டுமே பங்கேற்கவில்லை, சனாதனத்துக்கு எதிராக உயர் சாதியினரும் கலந்து கொண்டனர். வைக்கம் போராட்டத்தை ஆதரிக்க சீக்கியர்கள் கூட முன்வந்ததாகவும் கூறப்படுகிறது. அந்த அளவுக்கு வரலாற்றில் தாக்கம் செலுத்தியது வைக்கம் போராட்டம். நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் நிலவிய தீண்டாமை கொடுமைக்கு எதிரான போராட்டங்களுக்கு உத்வேகம் அளித்த மையமாக இருந்தது வைக்கம். இதே காலகட்டத்தில் சேரன்மாதேவியில் காங்கிரஸ் நிதியுதவியுடன் வாவே சுப்பிரமணிய ஐயர் நடத்தி வந்த குருகுல பள்ளியில் நிலவிய சாதி பாகுபாட்டுக்கு எதிராக நடைபெற்ற போராட்டமும் முக்கியமானதாக அமைந்தது. இந்த நிகழ்வுகளின் தொடர்ச்சியாகவே தமிழ்நாட்டில் Periyar தலைமையிலான திராவிட இயக்கத்தின் முன்னோடியாக சுயமரியாதை இயக்கம் உருவானதையும் ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றனர்.
1929ஆம் ஆண்டு மகர் போராட்டத்தை தொடங்கிய அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் தனக்கு ஊக்கமளித்த போராட்டமாக வைக்கம் போராட்டத்தையே குறிப்பிடுகிறார். இன்று வரையில் வைக்கம் போராட்டம் என்பது சமூக நீதி வரலாற்றில் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எளிய மக்களுக்காக எல்லைகளை கடந்து போராடி வரலாற்றில் இத்தகைய புரட்சிகளை நிகழ்த்தி வெற்றி கண்ட தந்தை Periyar அவர்களின் நினைவை போற்றவும் சமூக நீதி கருத்துக்களை தொடர்ந்து வலியுறுத்தவும் வைக்கம் போராட்டத்தின் நூற்றாண்டு விழா நிகழ்ச்சிகளை தமிழ்நாடு அரசு சிறப்பாக நடத்த திட்டமிட்டுள்ளது என்பதை இந்த மாமன்றத்தில் அறிவிப்பதில் உண்மையிலே நான் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். வைக்கம் போராட்டம் தொடங்கிய மார்ச் 30ஆம் நாளில் வைக்கம் போராட்ட நூற்றாண்டு விழாவை தமிழ்நாடு அரசு தொடங்க உள்ளது. வைக்கம் போராட்டத்தின் நூற்றாண்டு நிகழ்ச்சிகள் 2023ஆம் ஆண்டு மார்ச் 30ஆம் நாள் தொடங்கி ஓராண்டு முழுவதும் நடத்தப்படும்.
வைக்கம் போராட்டத்தின் நூற்றாண்டு விழாவை சிறப்பாக கொண்டாட வேண்டியதன் அவசியத்தை தமிழ்நாடு மற்றும் கேரள மாநில முதலமைச்சர்கள் முன்வைத்துள்ளார்கள். மனித உரிமைகளை நிலைநாட்டுவதற்கான இந்த போராட்டத்தின் வலிமையையும் வரலாற்றையும் இந்த தலைமுறை அறிந்து கொள்ள வேண்டியது அவசியமாகும். சமூக ரீதியாக ஒடுக்குமுறைக்கு ஆளான மக்களின் வரலாற்றை சொல்வதன் மூலம் ஆதிக்க மனநிலையை அகற்றி சமத்துவ சமுதாயத்தை படைப்பதற்கு முயல்வோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.